அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து திராவிட ஒரு பக்கம் வேலை பார்த்துருக்கா, இன்னொரு பக்கம் ஆரிய வேலை பார்த்துருக்கான். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அண்ணன் சீமான் பக்கத்திலே இருந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து எப்படியாவது வீழ்த்தணும், அண்ணன் சீமானை வந்து எப்படியாவது வீழ்த்தணும், தமிழ் தேசியத்தை எப்படியாவது வீழ்த்தணும், நாம் தமிழர் கட்சி வளர்ந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா வெற்றிக்குமார் அப்படிங்கிற நபர். அவர் வந்து என்னென்ன திருட்டு வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரியும். அதிலே அண்ணன் சீமான் வந்து அவரை தூக்கி எறியும் போது, அந்த வெற்றிக்குமாரன் கட்சியோடு தூக்கி எறியும் போது தான் நம்மளுக்கே அந்த உண்மை வந்து தெரிய வந்துச்சு. இந்த வெற்றிக்குமரன் வந்து எவ்வளோ பெரிய வந்து அயோக்கிய, நாம் தமிழர் கட்சி வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னென்ன திருட்டு வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு நத்தம் சிவசங்கரன் வந்து அந்த உண்மையை போட்டு உடைச்சாரு. நத்தம் சிவசங்கரன் வந்து ஜெயிலில் இருக்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நெருக்கடி வருது. அந்த நேரத்தில் சீமான் வந்து அறிக்கை கொடுக்கல. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த வெற்றிக்குமரன் தான் என்ன பண்ணியிருக்கான், இந்த நம்ம நத்தம் சிவசங்கரன் வந்து அதை பண்ணிட்டார் இதை பண்ணிட்டாருன்னு சொல்லி அவரை பற்றி ஒரு தவறான ஒரு இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா சீமான்ட்ட வந்து சொல்லி அந்த பிரச்சனை வந்து அப்படியெல்லாம் சொன்னார்ல. இந்த மாதிரி வந்து கட்சிக்குள்ளேயே வந்து பல திருட்டு வேலை பார்த்தது யாருன்னா இந்த வெற்றிக்குமரன் அப்படின்னு சொல்லி சீமானை வெளியேற்றினதுக்கு அப்புறம் தான் தெரியும். இதே மாதிரி கருப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ளே நிறையா இருக்குது, அண்ணன் சீமான் பக்கத்துலேயே வந்து இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சஞ்சீவநாதன் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து நாம் தமிழர் கட்சியை வச்சு அந்த ஆள் தான் வளரணும், அதாவது இந்த சீட்டு கொடுத்தா அந்த ஆள் கொடுக்கணும், அப்படின்னா அந்த ஆளுக்கு பொண்டாட்டி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த மாதிரி ஆட்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள மீறி யாராவது ஒரு ஆள் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த சாதி, அவங்க வந்து இந்த சாதி, அவங்க வந்து அந்த ஊர், அவங்க வந்து இந்த ஊர் அப்படின்னு சொல்லி ஏதாவது குட்டிகள் ஆட் பண்ணி நாம் தமிழர் கட்சி வந்து வெளியேற்றுறதுக்கு அபார முயற்சி வந்து பண்ணுவாங்க. இன்னும் அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நல்லா தெரியுது. இப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தமிழ் அறிவாளன் ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கடலூரை சேர்ந்த ஒரு பொறுப்பாளர், அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காரு. அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் அபிஜித் அப்படின்னு சொல்கிறவர், அவர் யூடியூப் சேனலை கூட வச்சிருக்காரு, தமிழ் தேசியம்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி அந்த யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அதில் வந்து நம்மள மாதிரி பேசுவார், களத்திலே வந்து களப்பணியெல்லாம் வந்து செஞ்சிருக்க நபர் தான். இந்த பிரவீன் அபிஜித் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீ என்ன அது கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு அங்கே இருக்க பொறுப்பாளர் வந்து நீ என்ன வந்துட்டு போகிறதுக்கு இது என்ன அப்படின்னு சொல்லி கொச்சையெல்லாம் பேசி இவரை வந்து திணிக்கிருக்காங்க பிரவீன் அபிஜித். அது சீமானுக்கெல்லாம் தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதான் தனக்கு மீறி யாரும் வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி தானும் அவங்களும் கட்சியை வளர்க்க மாட்டாங்க, வேற ஏதாவது கட்சி வளர்ந்தா அந்த நபர் வெளியே வளருவா இல்லையா. இப்போ வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, அப்புறம் வந்து களத்தில் நின்று பேசுகிறாரு, அப்போ அவரை மாதிரி ஆட்கள்லாம் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வந்து வேலையை வந்து பார்த்துருக்காரு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தமிழறிவன் ராம் வேலையை வந்து இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுலாம் வச்சு வெளியேற்றிருக்காங்க. சீமானுக்கு தெரிஞ்சு தெரியும் போது யார் இந்த திருட்டு வேலையை பார்க்குறா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பு. அந்த வெற்றிக்குமரன் போன்ற அவர்கள் இன்னும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ தெரிய வருது. அதுக்கு தான் வந்து உடனே விழி தமிழா என்ன போட்டிருக்காருன்னா, உங்களை ஒழித்து விட்டதாக நிம்மதி அடைந்தவர்கள் இனி உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு முன்பை விட சுதந்திரமாக வீரியமாக தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாகவும் நீங்கள் உயிராக நேசிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் உங்கள் குரலும் களப்பணியும் பட்டை கிளப்புங்கள், வாழ்த்துக்கள் சகோதரர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பாளர்கள் அந்த இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி உங்களை வெளியேற்றுறாங்க அப்படின்னா நம்ம பிரியகுமார் உடனே விழி தமிழா சொல்கிற மாதிரி அவங்க வந்து நீங்கள் உங்கள் வளர்ச்சியை பார்த்து அவங்க வந்து சாகணும், அவங்க வந்து ஓடணும். நம்ம எதுக்கு ஓடணும்? இன்னும் நீங்கள் இன்னும் மீறியும் வெளியே இருந்தால் உள்ளே இருந்தால் என்ன, நாம் தமிழர் கட்சிக்கு வேலை இருக்குன்னா வேலை செய்யணும் அவசியம் இல்லை. வெளியே இருந்தால் கூட நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம வந்து வேலை பார்க்கலாம். நம்ம பணி மூலம் அவங்களுக்கு வந்து ஒரு செருப்படி கொடுக்கணும். இந்த சீமானை வந்து அவங்களை எப்போ களை எடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். களை கண்டிப்பாக எடுப்பேன். ஏன்னா வெற்றிக்குமரனே தூக்கி போட்டார். வெற்றிக்குமரன் சீமான் நிழலாவே இருந்தார் 12 வருஷம். ஆனால் நிழலாக இருந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை அழிக்கிறதுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தார். அது சீமான் நிறையா கும்பல் வந்து இருக்குது. அது வந்து நல்லவ மாதிரியே இருக்கும். அப்படியே நம்ம கூட வந்து வந்துக்கிட்டே இருக்கும். கடைசியில் வந்து பார்த்தா நம்ம வந்து கழுத்தை வந்து நெரிக்கும். அந்த மாதிரி நிறைய வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருக்காங்க. அதாவது திராவிட நாம் தமிழர் கட்சி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது. நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருக்க நம்மளுக்கு தெரியாது. ஆனால் திராவிடனுக்கு தெரியும். அவன் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி செய்கிறாங்க, இந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படிமா. அப்போ என்னன்னா நாம் தமிழர் கட்சி நிறைய வந்து கருப்பாடுகள் இருக்குது. அதையும் சீமான் வந்து வரக்கூடிய காலங்களை வந்து களைவார். நீங்கள் அதுக்காக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. நீங்கள் உங்கள் களப்பணியை வந்து செய்யுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.